வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க குருவே துணை. இன்றைய தினம் இந்த ஞானச்சுடர் 6வது தொகுதியாக நாம் சிந்திக்க இருப்பது, முன்னர் உள்ள தொகுதிகளில் நாம் சிந்தித்தது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம் என்ற மூன்று மையங்களை, மண் தத்துவம், நீர் தத்துவம், நெருப்பு தத்துவம் என்ற அளவிலே ஒரு உயிர் மண்ணில் இருந்து முளைப்பு பெற்று அது மண்ணோட காப்பு பெற்று வெளிப்படுவதை நாம் சிந்தித்திருந்தோம். அந்த உயிரானது மணிபூரகத்திலிருந்து உயிர்ப்பு பெற்று காப்பு பெற்று அது ஒரு நிலையை அடையும் பொழுது, ஒரு விதை முளைக்கும் பொழுது வளைஞ்சிருக்கும். அதுதான் சுவாதிஸ்தானத்தில் வல்லபை தாயினுடைய அருளால் முளைச்சி எழும்புறது, மண்ணிலிருந்து முளைத்து. அடுத்தது மணிபூரகம் என்ற நிலையில் கதகதப்பான சூழ்நிலையில் அந்த உயிர் பொருள் ஒரு உயிரானது நேராக இந்த உடல் தன்மையிலே எல்லா மார்க்கங்களையும் எல்லா இதுகளையும் பெறுவதற்கான ஒரு தன்மையை நோக்கி அது பயணிக்கிறது. அந்த அளவிலே மணிபூரகத்திலிருந்து அது மேல் நோக்கி எழும் பொழுது அடுத்தது அநாகதம் அப்படிங்கிற காற்று மையத்தை, இந்த நெஞ்சங்குழி, அந்த இடத்தில் மஞ்சான் அப்படிம்பாங்க. மஞ்சான் என்பதும் நெஞ்சாங்குழி என்பதும் மஞ்சானை புலந்து விடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அப்படின்னா அது ஒரு வீரத்தத்துவம் உள்ள ஒரு பெரிய ஒரு நெஞ்சு உரம் உள்ள ஒரு இடம். அது ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்தில் அதுக்கான ஒரு தன்மை, காற்றின் தன்மை அந்த இடத்தில் நல்ல பலமாக இருக்கின்றது. அதுக்கு ஒரு தன்மை என்ன என்றால் அதை இறைத்தன்மையோடு சேர்க்கும் பொழுது, சிந்திக்கும் பொழுது அதுக்கான தெய்வமாக ருத்திரன், ருத்திரனுக்கு துணையாக ருத்திரி. அப்ப ருத்திரன், ருத்திரன், ருத்திரி என்ற இரண்டு தெய்வங்களை அங்கே எப்படி மகாவிஷ்ணு மகாலட்சுமி அப்படிங்கிறது மாதிரி இங்கே ருத்திரன் ருத்திரி அப்படிங்கிற ரெண்டு தெய்வங்களை அடிப்படையாக கொண்டு அந்த மையம் செயல்பட ஆரம்பிக்கிறது. ருத்திரன் ருத்திர தாண்டவம் ஆட, என்னடா ருத்திர தாண்டவம் ஆடுறான் அப்படின்னு கேட்பாங்க வயசானவங்க எங்களெல்லாம் சின்ன பிள்ளையில. அதனுடைய பொருள் ருத்திர தாண்டவம் என்பது நீங்கள் இந்த நெஞ்சாங்குழியில் கையை வச்சு பார்த்தீங்கன்னா டக் டக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
அந்த குழி வந்து இப்படி மோதி எல்லாருக்கும், எல்லா மனிதர்களுக்கும். அந்த இடம் ருத்திர தாண்டவம். அந்த இடத்தில் இறைவன் ருத்திரன் என்றால் சிவம். சிவம் வந்து அந்த இடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது, தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அது நடராஜன், அதான் ஆடலரசன். எப்படி அது உள்ளர போகும், சிந்திச்சுட்டு போகணும். அந்த இடத்தில் ஆடல் புரிந்து கொண்டிருப்பதால் நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய மூச்சு இயங்கிக் கொண்டிருப்பதற்கு அடிப்படை காரணமாக அதுக்கு துணை தெய்வமாக வச்சு கிராமத்தில் நிறைய வழிபட்டிருக்கின்றார்கள். காத்தவர் ஆயன். யார் காத்தா? அந்த காத்தை காத்தவன் ஆயன். ஆயன்னா மேய்ப்பன். அப்போ அந்த காத்தை இந்த இடத்துல சரியான முறையில் காவந்து வழி நடத்தக்கூடியவன் காத்தவராயன். அதை கோயிலில் வச்சு அதுக்கு வழிபாடு பண்ணி என்னென்னமோ செஞ்சு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கோம். காத்தாயி அம்மன். அப்போ அந்த இடத்தை காத்த ஆயி, அப்போ அம்மா தாயாக இருந்து அந்த இடத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடிய காத்தை சரியாக வழி நடத்தக்கூடிய தெய்வமாக இருந்து காத்தாயி. காளிகா தேவி. கால் என்றால் காத்து, ஈ என்றால் தருது, கா என்றால் காவந்து தாய். அப்ப கால் என்ற காத்தை காளி ஈ அப்படின்னா ஈதல் நமக்கு கொடுத்து காவந்து செய்து அருளக்கூடிய தாய் காளிகா தாய், காளிகா தேவி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் காளி அப்படிங்கிறது பெரிய இதெல்லாம் பெரிய நாக்கை விரிச்சிக்கிட்டு இதெல்லாம் வேற, அதெல்லாம் சும்மா போட்டு கற்பனை பண்ணது. கால் என்றால் காத்து, அதை ஈ என்றால் கொடுத்தல், அதை தேவியாக இருந்து காளிகா தேவி, காளிகா அதான் வீரமா காளி. அப்ப வீரத்தை பெரிய வெற்றியை தரக்கூடிய மா வீரத்தை தரக்கூடியது கால் ஈ என்று உங்களுக்கு காத்தை ஈதல். அப்ப அதை செய்யக்கூடியது. அது நிறைய விஷயங்கள் இருக்கு, அது பின்னால பார்க்கணும். இது யோக பயிற்சியில் போகும்போது காத்தை எப்படி ஏற்றி இறக்குறது இதெல்லாம் இதுக்குள்ளதான் இருக்கு. காளி வீரமாகாளி, அதே வீரபத்திர காளி. அது என்ன அப்புறம் வீரபத்திர காளி? அது இந்த காளி வந்து சூலத்தை வச்சுக்கிட்டு ஒரு இதை வச்சுக்கிட்டு இருக்கோம் சிங்கத்து மேலே. அந்த காளி வந்து பெரிய ஒரு அருவாளை வச்சுக்கிட்டு நாக்கை நீட்டிக்கிட்டு அப்படி ஒரு பாவாடையை கட்டிக்கிட்டு அது வரும் பத்திரகாளி, வீரபத்திர காளி. அப்போ வீர உத்தர காளி. நீ சரியான முறையில் நீ உன்னுடைய உடலை நீ காத்தை சரியாக பயன்படுத்தணும்னா அது வீரமான உபத்திரத்தை தரும். அதான் வீர உபத்திரக்காளி தானே ஒழிய வீரபத்திரக்காளி என்பது நீ சரியாக பயன்படுத்தினால் அது வீரத்தை பத்திரமாக உன்னை பயன்படுத்திக் கொள்ளும். அது வீரபத்திரக்காளி. நீ சரியாக காத்தை பயன்படுத்தவில்லை என்றால் உனது உடலில் அது வீர உபத்திரம், வாயு ஏறிக்கிட்டு பொறுமிக்கிட்டு இதெல்லாம் அந்த உபத்திரம், இதெல்லாம் கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த இடத்துல அநாகதம் என்ற மையத்தில் எப்படியெல்லாம் செயல்படுகிறது காத்து, அப்ப காத்தினுடைய தன்மை எப்படியெல்லாம் நாம் உடலில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அதுக்கான நிலைகள் என்ன, அதனால் நாம் எவ்வளவு நன்மைகளை பெறுகின்றோம், அதை தான் அதை கொடுக்கக்கூடிய தெய்வமாக இறைவனாக இருக்கிற ருத்திரன். அப்ப ருத்திரன் என்றால் என்ன? அடுத்ததை பிரிங்க, தமிழை பிரிஞ்சு போக. ருத்திரன் என்றால் உரு திறன். அப்ப இந்த உருவத்தை திறனாக தெம்பாக வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மையை அந்த காத்து தருதுங்கிறது தான் அடிப்படை தத்துவம். அப்ப உரு திறன், அதான் ருத்திரன். புரியுதா? அப்ப இந்த உடலை கட்டுமத்தாக வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மையை காத்து கொடுக்குது. அதுக்குதான் எப்பயுமே அப்பையிலிருந்து முன்னோர்கள், ஞானிகள், மகான்கள் எல்லாருமே சொன்னது வாசி பயிற்சி, பிராணாயாம பயிற்சி, மூச்சு பயிற்சி, இதெல்லாம் எதுக்கு சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் இதனுடைய அடிப்படையில் தான். அப்போ உருவுக்கு, நம்மளுடைய உடலுக்கு திறனை அளிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது அந்த ருத்திரன் என்ற தெய்வம். அதுக்கு துணையாக இருக்க ஒரு திரி. அப்போ என்ன, அது பெண் தெய்வம். உருவை திரியாக, அப்போ உருவை தெளிவாக, உருவை தளிராக, அப்போ இந்த உருவை எல்லாட்சி பண்ணி கொடுக்குது. தளிர், ஒரு செடி இருக்கு, அது 2 நாள் கழித்து தளிர் விடுது, துளிர்த்திருக்கு, துளிர் விடுது. அப்போ அந்த பெண் தெய்வமாகப்பட்ட அந்த ருத்திரன் ருத்திரி உடலை காத்தும் உடலை வளர்த்தும் கொடுக்கக்கூடிய தன்மையை அளிக்கக்கூடியது இந்த அநாகதம் என்ற தன்மை. இந்த அநாகதத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலைகளை ஒட்டி இப்போ 4 பூதங்களும் மண், நீர், நெருப்பு, காற்று, இந்த நாலும் சேர்ந்து மேலெழுந்து ஒரு விருட்சமாக. அப்போ இந்த காற்று மண்டலத்தில் எல்லாம் பண்ணும்போது ஒரு கொற்ற வெளியில் ஒரு ஆலமரம், அரச மரம், எந்த வேப்ப மரமாக இருந்தாலும் அது நல்ல தழுத்து விரிஞ்சி நன்றாக இருக்கும். அதுபோல் நம்மளுடைய உடலில் இந்த தன்மைகளினால் ஒரு விருட்சமாக நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக மேலெழுந்து போகும் பொழுது ஐந்தாவது தத்துவமாகிய விண் தத்துவம். இந்த விண் தத்துவம் தொண்டைக்குழி. இந்த இடத்தில் வரும்பொழுது இந்த இடத்தில் என்ன இருக்கு? தொண்டைக்குழி விசுத்தி அப்படிங்கிறது ஐந்தாவது மையமாக உடல்ல இது ஐந்தாவது மையமாக இருக்கு. இந்த விண் தத்துவத்தில் இந்த 4 தத்துவம் கலக்கும் பொழுது அந்த விண்ணோட இந்த 4 தத்துவமும் இந்த பஞ்சபூதங்களாக கலக்கும் போது அது பிரபஞ்சம் முழுக்கம் நிறைந்து நின்று அப்ப பிரபஞ்ச சக்தியை நம்மளுடைய உடலுக்கு இயற்கையாகவே தருகிறது. அப்ப நம்மளுக்கான உணவு இயற்கையாகவே பிரபஞ்சத்தில் இருக்கிறது. இது ஞான நிலை அடைந்தவர் மகான்கள், ஞானிகள், தவம் செய்தவர்களுக்கு இந்த நிலையை அடையக்கூடிய ஒரு தன்மையை அது கொடுக்கக்கூடியது. அப்ப அந்த சக்தியை அது நம்ம இந்த வெளி உணவுகளை அதெல்லாம் தேடாது. அந்த விண்வெளியில உள்ள அந்த உணவை, பிரபஞ்சத்தில் உள்ள உணவை அளிக்கக்கூடிய ஒரு தன்மையை நிறைந்த ஒரு தரத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கு தெய்வமாக யாரை வைத்திருக்கின்றார்கள்?
அதுக்கு தெய்வமாக நாம் கணக்கிடும் பொழுது அதை அடுத்த தொடரில் இதனுடைய விளக்கத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வோம் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி அளித்து விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.